ப்பா சீ சரணமையப்பா பொய்யின்றி மையோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலா சபரிய യ്യാനല പൊയ്യൻ മെയ്യോട് നെയ് കൊണ്ട് പോണ ഐ നീ കാണാം സബരിയൈ നീ കാണ பொயின்றிமையோடு நெய் கொண்டு போனார் ஐயனை நீ காணலாம் சபரியில் லயனை நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா அவனை நா புகழோடு வாழ ஐயப்பன் உன்னை புகழோடு வாழவைப்பான ஐயப்பன் இருப்பது காடு வணங்குது நாடு அவனை காண தேவை பண்பாடு ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா ரணம் ஐயப்பா பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போன ஐயனை நீ காணலாம் சபரியில் ஐயனை நீ காணலாம் பூஜைகள் போடு போ பெயரோடு வாழவைப்பான ஐயப்பன் நல்ல பெயரோடு வாழவை ஐயப்பன் அனைவரும் பாருங்கள் லயனை நாடுங்கள் அருள் வேண்டும் வாழ வாழவைப்பான் அருள் வேண்டும் வாழ வாழவைப்பான் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலாம் ஐயனை நீ காணலா ஐயப்பா அப்பமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா